Hello friends, Mango T V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். என்னப்பா இது, அந்த மா அந்த மாயா சாயா சுஹானா வரேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் ஆளே காணோம். ஆமாம் ஆமாம், அவங்க இன்னும் வரவே இல்லை. ஃபோன் பண்ணி கேட்கணுமா? அதெல்லாம் கிடையாது, இப்போதான் ஃபோன் பண்ணி கேட்டேன், வரடா சொல்லியிருக்காங்க. வருவாங்க வருவாங்க, பார்ப்போம். சண்டிகா சண்டிகா, ஓ ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருக்கியா? சரி சரி, நான் நேற்றுக்கே சொன்னேன்ல, இந்த தெருக்கு எல்லா அம்மாங்களுமே சேர்ந்து மார்க்கெட்டுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் மார்க்கெட்டுக்கு போகிறேன். நிறைய திங்ஸ் அல்ட்டியாக பர்ச்சேஸ் பண்ண போகணும் தெரியுமா? அதுக்கான போதுமான பணம் இந்த பர்ஸில் இருக்குது. ஓகே, நம்ம வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் வந்துடுவோம். என்னடது இந்த கிளைமேட்டை பார்த்தா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. சரி ஓகே, என்ன பண்ணுற, மழை பெஞ்சுன்னா ஓடி ஓடி வீட்டுக்குள்ளே போகிற சரியா? வெளியே நின்றுத்துக்காடடி சொல்லிட்டேன். மழை ஓகே, உன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் நீ உள்ளே கூட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளில நின்று மட்டும் தயவு செஞ்சு விளையாடுங்க சரிங்களா? அதெல்லாம் சரி, இந்த சுஹானா இன்னும் வரவே இல்லை, இன்னும் ஆளே காணோம், என்ன பண்ணிட்டுக்கா? ஓகே, ஒரு தங்கச்சி அக்ஷயா கிட்டே கேட்போம். அக்ஷயா, உன்னோட அக்கா இன்னும் வரவே காணோம், வரேன்னு சொல்லியிருக்காளே. அங்கே வந்துருவாங்கக்கா. எனக்காக தான் நீ வெயிட் பண்ணிட்டு இருந்த டயானா, நான் வந்துட்டேன் சரியா? ஓகே. ஆமாம், இங்கே மற்ற வீட்டில் இருக்க ஆன்டிஸ் இன்னும் வரல போல இருக்கு. அங்கே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் சரியா? அட, டீனோட அம்மா ஷீலா ஆண்டி வந்துட்டாங்க. ஷீலா ஆண்டி வாங்க ஆண்டி, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆ சரிம்மா. என்னம்மா பணம் எல்லாம் எட்டு வச்சுட்டல, உன்னோட பாக்கெட்ல இருக்குல்ல? என்ன ரா டயானா? ஓ ஓகே, பர்ஸில் எட்டுன்னு வந்துருக்கியா? சரி, நானும் என்னோட பர்ஸ் எட்டுன்னு வந்துட்டேன். அண்ட் அதே சமயம் மன்றா நீங்கள் நிற்கணுமா, கோயிலுக்கு கூட போகணும். என்ன சொன்னீங்க ஆண்டி? கோவிலா? நீங்கள் அதை சொல்லவே இல்லையே. என்னது சொல்லவே இல்லையா? ஓ, நான் தான் மறந்துட்டேன் போல. அந்த வினிதா எல்லாம் சேர்ந்து சொல்லிச்சிங்க, உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் போல காலில். சரி பரவாயில்ல, எந்திரித்து போகுடா, அதனால என்ன, கோயில் போகிறதுல என்ன கடைசி சொல்ல வேண்டியது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடுக்கெடுக்க ஆறு அப்படியே வாய் தண்டு சொல்கிற ஆச்சரியமா இருக்கும் போல. ஓகே ஓகே, நான் சொல்ல மாட்டேன். சரி ஓகே, நம்ம கோயிலுக்கு போடலாம். அப்படி சொல்லி மார்க்கெட்டில் சில ஐட்டம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம் சரியா? டீனா டீனாமா இங்கே பாரு, மழை பெய்கிற மாதிரி இருக்கு. சொன்னா நான் என்ன சொல்கிறேன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ சரியா? நான் சொல்கிறத கேளு. மழை பெஞ்சிச்சுன்னா உள்ளே போய்க்கணும் சரியா? சும்மா வெளில நின்று ஆயா ட ஹாயா டான்ஸ் ஆடலாம் இருக்கக்கூடாது. அப்போ சளி, இருமல், காய்ச்சல், ஃபீவர் கூட வரும் சரியா? அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் வீக் ஸ்கூல் வேறு ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ நீயா ரிஸ்க் எடுக்காத சொல்லிட்டேன். அப்போ அட்டண்டன்ஸ் போயிடுச்சு இழுன்னு நீ அம்மாட்ட அழுகக்கூடாது சரியா? உன் நல்லது தான் சொல்கிறேன் சரியா? இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் கேபு கூட புக் பண்ணியிருக்கோம், அந்த கேப் வந்துடும். ஸோ நம்ம கிளம்ப போகிறோம். ஓகேம்மா, நானும் வந்துட்டேன் டீனாம்மா. இந்தாங்க இந்த பணம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஓகே, நிறைய ஐட்டம்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நீங்கள் டெம்பிளுக்கு வேறு போக போகிறோம்னு சொல்கிறீங்க. ஓகே, ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த அந்த இந்த பர்ஸ்க்குள்ளேயே என்னோட இந்த காசையும் வச்சுடுங்க.
அக்கா அந்த கேப் வந்துச்சுக்கா, வாங்கக்கா எல்லாருமே கேப்.
பசங்கள
பசங்களா ஒழுங்கா வந்துட்டு மழை வந்துச்சுன்னா உள்ள போய்க்கோங்க. ஓகே, மழை வர மாதிரி இருக்கு.
பசங்களா மழை வாங்க.
ஓகே, வந்துச்சுன்னா உள்ள போங்க. ஓகே, அப்போ ஸ்கூல்னால ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும் சொல்லிட்டு இப்பவே தும்பல் இருமல் காய்ச்சல் எல்லாம் வரும். பசங்களா மழை வந்துச்சுன்னா உள்ள போங்க, இல்லாட்டி உடம்பு Chandrika.
இல்லாம போய்
நான் வந்துட்டு சாதம் வந்துட்டு சா சாதம் சாம்பார் எல்லாம் இருக்கு. ஸோ நீ சாப்பிடலாம் சரியா? அது மட்டும் இல்லை, எல்லா ஆன்ட்டிஸும் சொன்ன போனா எல்லா ஆன்ட்டியும் சொல்லிட்டு உன்ன போகிற மாதிரி தான் நானும் சொன்னேன், நானும் சொல்லியிருக்கேன். அட வாமா டயானா, நான் ஆல்ரெடி அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அப்படிங்களாக்கா அப்படின்னு சொல்றீங்க, சரி வாரேன் நானும். பத்திரமா இருந்துக்கோங்க, மழை வந்துச்சுன்னா உள்ள போகணும். அக்ஷயா எல்லாம் சொல்ல சொல்லிட்டு போன மாதிரி தான் நானும் சொன்னேன். மழை வந்துச்சுன்னா உள்ள போகணும் சரியா? மா பாய்மா. நம்ம அம்மாங்கெல்லாம் கூட ஒரு வழியா போயிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் அக்கா கூட போயிட்டாங்க. ஆனா இன்னும் மாயா சாயா சுகனா இன்னும் ஆளையே காணோம். எப்படா வர போறாங்கன்னா எனக்கு ஒண்ணுமே இருக்கீங்கப்பா.
என்ன பண்ணி புரியல.
ஆஹ் மாயா சாயா ரெண்டு பேர் சீக்கிரம் வாங்க. பாவம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நமக்கா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப களைச்சு போயிட்டாங்க போல இருக்கு. I think இவங்கெல்லாம் நம்ம பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்க நான் காணோன்னு பாட்டு திண்டீங்களோ? நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன். எவ்வளோ நேரம் வச்சு தெரியுமா நீங்க நீங்க வந்து? ஆமா நீ மட்டும் வந்துருக்க சோனா, நம்ம மாயா பாப்பா சாயா இவங்கெல்லாம் எங்க இன்னும் ஆளே காணோம். அவங்க பின்னாடி வந்துட்டு ஸ்கூல் டூருன்றதால நம்ம வந்துட்டு விளையாடவே முடியல தெரியுமா? ஒன் வீக் தான் இருக்கு. இந்த ஒன் வீக்கை நம்ம நல்லா பயன்படுத்தி சூப்பராக என்ஜாய்மெண்ட்டோட இருக்கணும். அதனால நிறைய கேம்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம விளையாடணும்ப்பா. என்ன ஏதாவது கேம் ஐடியா உங்களுக்கு இருக்குதா? என்ன இது எல்லாம் மௌனமா இருக்கீங்க? ஓகே, நீங்க மௌனமா இருக்கிற பார்த்தாலே தெரியுது யாருக்குமே இந்த கேம் ஐடியா இல்லை போல இருக்கு. சரி, ஆஹ் நானே ஏதாவது யோசிக்கிறேன். ஆ எனக்கு செம்ம ஐடியா கிளிக் ஆயிடுச்சு. என்னது ஐடியா ஸ்ட்ரைக் ஆயிடுச்சா உனக்கு? என்ன ஐடியா சண்டிகா சொல்லு. ஆ அந்த ஐடியால செம்மையா இருக்க போடு. இந்த செம்ம ஹாலிடேஸை என்ஜாய் பண்ண மாதிரி ஆயிடும். இப்போ பாரு, இப்போ வந்து இடி மின்னலாம் அடிக்கிருப்பாரு, அவ்வளோ இடி, அவ்வளோ தண்டர் அடிக்கிருப்பாரு, அவ்வளோ லைட்னிங்காக அடிக்கிருப்பாரு, ஷேடோவே தெரியுது அந்த அளவுக்கு லைட்னிங் அடிக்குது. அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அதுதான் இப்ப மழை வரும் இல்லையா, மழையை ஜாலியா விளையாடலாம். மழையில விளையாடி எவ்வளவு நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எங்கேயுமே கிடைக்காது, ரொம்ப ரேராக கிடைக்கும். மழை வந்தாடா கிடைக்குமே. ஓகே, ஸோ அதனால மழை வந்தோடனே நம்ம விளையாட ஆரம்பிச்சிடலாம். நம்ம மழையில நல்லா நனைஞ்சு நனைஞ்சு விளையாடலாம்.
ஆமாக்கா, நீங்க சொன்னது கரெக்ட் தான். நம்ம மழையில நனைஞ்சு நனைஞ்சு ஜாலியா விளையாடலாம். ஐயோ அம்மா, இந்த ஸ்ட்ரீட்டோட லைட்ஸ் எல்லாமே பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி வந்துட்டு ஸ்டாப் ஆகுது. ஆமா ஆமா, இந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாமே ரொம்ப பிளிங்க் ஆகுது. எதனால? இந்த லைட்னிங்கால தான். சரியா? ஓகே, சரி ஓகேப்பா. மழை வர போடு இன்னும் கொஞ்ச நேரத்துல. இனி அட அட ஆடா மழை தான் போ. ஐயா ஜாலி ஜாலி, மழை வர ஆரம்பிச்சிச்சு. செம ஜாலியா விளையாடலாம். எனக்கு என்னமோ இந்த ஐடியா சரியா படும் தோணல. ஓகே, லைட்னிங் ஏதாவது வந்து பட்டுச்சுன்னா என்னத்துக்கு ஆறது? ஸோ அதான் சொல்றேன், மழையிலலாம் விளையாட வேண்டாம், இந்த பிளானே கட் பண்ணிடலாம். அட என்ன நீ மழையில விளையாடே அதிசயம், இதுல போய் கட் பண்ற இதுன்னு நீ வேணானா போ, நாம கண்டிப்பா மழை விளையாண்டே ஆகணும். என்னப்பா நீங்க நான் சொல்ற புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோங்கப்பா நான் சொல்றத. ஆஹ் மழைனால அந்த ஆன்ட்டி எல்லாமே சொல்லிட்டு போனாங்கல்ல, அம்மாங்க சொல்லிட்டு போனாங்கல்ல, மழைனால இருமல், தும்மல், காய்ச்சல் எல்லாம் வரும்னு சொல்லிட்டேன்னு. நம்ம உடம்பு சரியில்லாம போயிடும் அதுவும் ஸ்கூல் டைம்ல. அதனால சொன்னேன், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம், பேசாம விட்டுருங்களேன். என்ன சொல்லியிருக்காங்க எல்லா அம்மாங்களும், உள்ள போகணும்னு தானே சொன்னாங்க. நம்ம எதுக்கு வெளில உட்காந்து விளையாட்டுக்கணும், வாங்க நான் நம்ம என்னோட வீட்டுக்குள்ள போகலாம். ஏய் பேசாம அமைதியா இருப்பியாமா டீனா? ஆஹ் அதுதான் அது அதெல்லாம் ஒண்ணும் வராது, நீ பேசாம இரு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப அதிர்ஷ்டம் தான். நீ வேணா போ, நாம கண்டிப்பா விளையாண்டுதான் வருவோம். சரிப்பா, எல்லாம் உங்க இஷ்டம்தான். இதுக்கு மேல நான் இல்ல தலையிட வேண்டிய என்ன அவசியமும் இல்லை. ஆஹ் நான்லாம் இந்த விளையாட்டுக்கு வரலடா சாமி, நான் உள்ள போ. இந்த ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் பிளிங்க் ஆகி ஆஃப் ஆகி வரத பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. தண்டர் எல்லாமே வந்து நம்ம மேல விழுந்துருவோமோன்னு சொன்னு. ஆனா என்ன நீ அப்படிலாம் நடக்கவே செய்யாது. இந்த ரொம்ப வந்துட்டு மழை வரனால அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாமே ரொம்ப பிளிங்க் ஆட வேணும் இல்லை. நீ சும்மா ஏதோ பெருசு பண்ணாத, இந்த டீனா புள்ள மாதிரி. நம்ம விளையாடலாவா? மழையில செம்மையா டான்ஸ் ஆடணும். நீங்க என்னடானா இப்படி வந்துட்டு ஸ்டாச்சு மாதிரி நினைச்சுக்கீங்க. ஜாலி மழையில செம்மையா டான்ஸ் ஆட போறோம், டான்ஸ் ஆடிட்டே இருக்கோம். நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க வர மாட்டீங்க. Jolly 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 jolly, மழையில செம்மையா டான்ஸ் ஆடுறோம். ஃபீவர் ஆடு கோவர் ஆடு, இந்த சின்ன மழை நம்மள ஒண்ணுமே பண்ணாது. ஜாலி ஜாலி, நம்மளும் மழையில டான்ஸ் ஆடுறோம், செம்ம ஜாலியா இருக்கு. இருங்கக்கா இருங்கக்கா, அவசரப்படாதீங்க, இருங்க, நான் இந்த மாதிரி பண்றேன். டிங்கடக்கா டிங்கா டிங்கடக்கா டிங்கா டிங்கா டிங்கா. இந்த சின்ன மழைலாம் நம்மள ஒண்ணுமே பண்ணாது. காய்ச்சல் ஆடு ஃபீவர் ஆடு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அம்மா நம்ம பயப்பட்டே இருக்காங்க. ஜாலி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த Chandrika gang எல்லாமே சேர்ந்து மழையில ஜோடியாக டான்ஸ் ஆடிட்டாங்க இல்லையா? இதுக்கான கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் எபிசோட பார்க்கலாம். இதுக்கு இவங்க வந்து மழையில அவங்களோட பேரண்ட்ஸ் கேட்காம, சொல்றது கேட்காம மழையில ஆடிட்டாங்க. இதுக்கான இவங்க Chandrika பொம்மா விளைவுகள் என்ன நம்ம நெக்ஸ்ட் எபிசோட பார்க்கலாம். Thank you so much. Bye.